கல்யாணத்துக்கு உங்க டிமாண்ட் என்ன ஒரு அம்பது சாரி ஒரு அம்பரி சுடி ஐம்பது சாரி அம்பது சுடி அப்பா கட்டின வீடு ஒண்ணு இருக்கு அது வேணும் நல்லா இருக்கேன் சென்னையில என்ன மண்டபம் ஸ்ரீவாரி இது ஸ்ரீவாரியா ஒரு நாள் வாடகை தெரியுங்களேன் அத வாடகை வரும்ல அத கேட்கல அது கேள் கேள்றா கேக் பிஃப்ட்டி லேக்ஸ் கல்யாணம் கிராண்டா பண்ணா போதும்

வெட்டிங்ல வந்து சாதாரண என்ட்ரி மாதிரி வராம மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒரு ஒரு வேற ஒரு என்ட்ரில வந்தா நல்லா இருக்கும் ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குற மாதிரி இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படிங்கப்பா பையன் வீட்டுல ஒரு முப்பது சோரம் அப்படி கேக்குறாங்கன்னா எனக்கு அதை விட டபுளா தரணும் அவங்க கேக்குறத விட டபுளா தரணும் உங்களுக்கு என்னடா ஆச்சு

சரி அண்ணன் தான் எடுத்துக்கிட்டுமே மனசு உனக்கு விட்ட வேண்டியது பெரிய மனசு இல்லமா எனக்கு இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா உங்களுக்கு குடும்பம் நல்லது கெட்டது தெரியும் தானே கண்டிப்பா சார் உங்களுக்கு ஒரு எண்பது பவுன் போட வேண்டிய சூழ்நிலையில தான் கல்யாணம் பண்ணா உங்க அம்மா அப்பா எவ்வளவு கடனாளி ஆவாங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எவ்ளோ கடனாளி ஆவாங்க அந்த கடனை கட்ட அவங்க எவ்ளோ ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும் அல்லது எவ்வளவு செலவுபட வேண்டியிருக்கும் லோன் எடுத்து லோன் எடுத்து பண்ணுறீங்க கடனாளி ஆனா பரவாயில்லையா என் தம்பி இருக்கான் சம்பாரிச்சு கட்டி சார் அப்படி வந்து அடைச்சுட்டேங்கறாங்க அய்யோ என் புள்ளியே கடங்கறநாக்கு நான் விடமாட்டேன் சார் அது அவங்க பிரச்சனை தம்பியே கடங்கறாங்க இல்ல இவங்க கடங்கறாங்க எனக்கு தேவை 50 பவுன் நகை வேணும் எவ்வளவு பெரிய கேங்கulum தெரியுமா உங்களுக்கு கடன் வாங்கி லோல் பட்டு அது உங்க தம்பி கட்டா பரவாயில்லைன்னு சொல்லுங்க எனக்கு புரியவே இல்ல பாசர்னே தான பண்ணல அஸ்ரவ் கண்டிப்பா பண்ணுவா அக்காக்கனா கண்டிப்பா பண்ணுவான். அதுக்குன்னு என் புள்ளியே நீ கடங்கறே எப்படி அவங்க அன்னி ஆயிக்க கடங்கறனா அண்ணா டு யூ திங்க் தட் யூ ஆர் நியாயம்

அழிச்சிட்டு வந்து கடனை முடிச்சிட்டு வந்தா கல்யாணம் பண்ணி ஓகே அந்த கடனை முடிக்க அஞ்சு வருஷமா அவருக்கு முப்பது வயசுல கல்யாணம் பண்ண முடியாது முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் இல்ல ஐயா அனுபவித்து சொல்றேன் எந்த காரணத்தை கொண்டு அக்காதமே கட்டி கொடுத்த வீட்டுல ஒருவேளை சோத்துக்கு மேல கைய நினைச்சதாவிய மானத்தை வாங்கிருவாங்க கேவலப்படுத்திருவாங்க நான் ஃபார் மை ஹஸ்பண்ட் தான் அந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் கஷ்டப்பட கூடாதுன்னு நான் வந்து எங்க எங்க வீட்ல இருந்து கேக்குறதுல ஆனா அப்பா எப்பயாவது வாழ வேண்டாமா பாவம் உங்க வீட்டுக்கார ஓடாம அப்படியே உங்களோட உட்காந்துக்கணும்னா உங்க அப்பா எப்ப வாழ்வாரு இல்ல உங்க அம்மா தான் எப்ப வாழ்வாங்க நல்லா கேக்குறான் நல்லா கேக்குறான் ஃபர்ஸ்ட் அரேஞ்ச் மேரேஜ் ஒத்துக்கறதே இதெல்லாம் தருவாங்கன்னா கடைசில அதுவே நீங்க ஒத்துக்கலனா நாங்க என்ன சார் பண்றது அரேஞ்ச் மேரேஜ் எதுக்கு தான் ஒத்துக்கறீங்களா ஐயோ ராஜா நீ கேட்டையாடா பெரிய மண்டபத்துல கல்யாணம் பண்ணனும் இதெல்லாம் கேக்குறீங்கல்ல வேலை பண்றீங்களா இது வேலை மட்டும் செய்றீங்களா சொல்லுங்க ஒரு வேலை சொன்னா கேக்க மாட்டாங்க சார் கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ போவோம் என்ன பண்ணிருவானுங்க கார் கே டவுன்லா என்ன அடிப்படையில கார் கேக்குறீங்க அது ஒரு ஆடம்பரத்துக்காக தான் ஆடம்பரமா இருந்துக்கலாம்